TubeTamil வணக்கம். மதிய நேரத்தில் அனல் பறக்கும் சூடான செய்திகள். இன்று நடைபெறும் போரில் யாருமே உண்மையாக அமைதியை விரும்பவில்லை என்பது முதலாவது ஆய்வு. இரண்டாவது, அமைதியில்லா உலகத்தில் குழம்பிய குட்டையில் மீன்பிடிப்பது போல அமெரிக்க அதிபர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம். சிரியாவில் 50,000 மக்கள் தலைதெறிக்க ஓட்டம். லெபனானில் அமைதியை கொண்டு வர வேண்டும் என்றால் அதிபர் தேர்தல் வேண்டும் என்று பிரான்சிய அதிபரும் சவுதி இளவரசரும் பேச்சுவார்த்தையில் தீர்வு. இவ்வாறு ஓடியிருக்கின்றது மதிய நேரத்தின் சூடான செய்திகள். இன்று வெளியாகி இருக்கின்ற சர்வதேச ஆய்வு கட்டுரையில் உலகத்தில் யாரும் அமைதியை விரும்பவில்லை, அமைதி வழியில் தீர்வொன்றை காண்பதற்கான தகுதியும் இல்லாத நிலையில் இன்றைய போர்க்களங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு தொடர்ந்து போரை நடத்தவே விரும்புவதாகவும் அவர்களுடைய தாக்குதல் தொடரும் என்றும் கூறுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடர்வதனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இப்பொழுதும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது ஹிஸ்புல்லாவினுடைய முகாம்கள் என்று கூறுகின்றது. எதற்காக அமைதி ஒப்பந்தத்தை எழுதினீர்கள் என்ற கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லாமல் இந்த போர் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. போரினால் தான் தீர்க்கலாம் என்ற இடத்திலேயே அனைவரும் இருக்கின்றார்களே அல்லாமல் விட்டு கொடுத்து ஒரு விவகாரத்தை தீர்ப்பதற்கும் விட்டு கொடுப்பவருக்கு விட்டு கொடுப்பதற்கு மற்றவர் தயாரில்லாத நிலையிலும் விவகாரம் சூடுபிடித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைப்பிரிவாகிய IDF இப்பொழுது காசாவில் 600 பெரும் கட்டிடங்களை அமைத்துக் கொண்டு இருப்பதாக சட்டலைட் படங்கள் காட்டுகின்றன. 19 பெரும் இராணுவ முகாம்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே காசாவில் ஓர் அமைதி ஒரு காலமும் திரும்ப முடியாது என்பதற்கு அடையாளமாக இது இருக்கின்றது. லெபனானிலும் தாக்குதல் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. இந்த இடத்தில் பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மெக்ரான் சவுதி அரேபியாவிற்கு விஜயம் செய்திருக்கின்றார். சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானுடன் அவர் முக்கியமான பேச்சுக்களை நடத்தி லெபனானில் ஓர் அமைதியை எப்படி கொண்டு வருவது, இப்பொழுது ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு இடையே யுத்த நிறுத்தம் இருந்தாலும் ஆங்காங்கு மழை விட்டும் தூவானம் அடிப்பது போல தாக்குதல்கள் நடைபெறுவது உண்மைதான். இதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் இப்பொழுது லெபனானில் உண்மையாக தேர்வு செய்யப்பட்ட ஓர் அதிபர் இல்லை. ஓர் அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தலை நடத்துவோமாக இருந்தால் லெபனானில் நிலைமை மாறும், அமைதி பிறப்பதற்கு அதுவே வழியாக அமையும் என்றும் எமானுவேல் மேக்ரோன் சவுதி இளவரசருக்கு தன்னுடைய யோசனையை முன்வைத்திருக்கின்றார். லெபனானில் ஒரு தேர்தலை நடத்துவதாக இருந்தால் பெரும் பணம் செலவிட வேண்டும், சவுதி இளவரசனுடைய பணப்பட்டியை திறக்க வேண்டி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் பால்டிக் சமுத்திரத்தில் இரண்டு பெரிய தொலைபேசி கேபிள்களை சீனாவினுடைய கப்பல் அறுத்தறிந்த விவகாரம் சூடாக இருக்க இப்பொழுது சுவீடன் பின்லாந்திற்கு இடையே ஆன இணைய கேபிள்கள் அறுத்து வீசப்பட்டிருக்கின்றன. இது நாச வேலை என்று தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகள் நடைபெறுகின்றன. பின்லாந்து நாட்டில் 6000 பேர் இணைய தொடர்பு இல்லாமல் நேற்றிரவு இருந்தார்கள். எனவே கடலடியால் செல்லுகின்ற இணைய கேபிள்களை அறுப்பதன் மூலமாக இணையத்தை துண்டாடி உலகத்தின் போரில் ஓர் இருள் யுகத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளின் எத்தனமாக இது இருக்கின்றதா என்ற சந்தேகம் நிலவுகின்றது. அமெரிக்க அதிபர்களில் டொனால்ட் ட்ரம்ப் அதிகார துஷ்பிரயோகம் செய்தார். அவர் மீதான வழக்குகள் எண்ணற்றவை இருந்த பொழுதிலும் கூட அமெரிக்க மக்கள் அவரையே அதிபராக தேர்வு செய்திருக்கின்றார்கள். எனவே சட்டத்தையும் ஒழுங்கையும் கடைபிடிக்கின்ற ஜோ பைடனையோ கமலா ஹாரிஸையோ யாரும் தேர்வு செய்யவில்லை. இந்த நிலையில் ஜோ பைடன் தன்னுடைய மகன் ஹண்டர் பைடனை அவர் இழைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள் சட்டமுரணாக ஆயுதம் வாங்கியது, சீனாவுடனும் மற்றும் உக்ரைனிலும் ஒலிகாக் என்று கூறப்படுகின்ற திருட்டு கருப்பு பண கோடீஸ்வரர்களுடன் வைத்திருந்த உறவு, ஆயுத ஏற்றுமதி, போதை வஸ்து பாவனை என்று ஏகப்பட்ட பிரச்சனையில் சிறைக்கு செல்ல இருந்தவரை அதிபரனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை செய்ததன் பின்னதாக மிகப்பெரிய அதிகார துஷ்பிரயோகம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஜோ பைடனுடைய தகுதி குறைவு காரணமாக டெமோக்ராட் கட்சி அதிபர் பதவியை இழந்தது மட்டும் அல்ல, இரண்டு சபைகளிலும் பெரும்பான்மையையும் இழந்து தள்ளி இருக்கின்றது. இனி வரப்போகின்ற தேர்தலில் கூட ஜோ பைடன் இப்பொழுது தன்னுடைய மகனை அதிகார துஷ்பிரயோகத்தின் மூலமாக விடுதலை செய்திருப்பதானது டெமோக்ராட் கட்சிக்கு மீளா துயரையும் மீளா களங்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இத்தகைய போக்குடையோரை பதவியிலிருந்து தூக்கி வீசி புதியதொரு காலத்தை உருவாக்க வேண்டிய தேவை டெமோக்ராட் கட்சிக்கு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், ஜோ பைடன் அதிகார கட்டிலில் இருந்து செய்திருக்கின்ற இந்த துஷ்பிரயோகங்களானது டொனால்ட் ட்ரம்ப் மேலும் பெரும் பெரும் துஷ்பிரயோகங்களை செய்வதற்கு காரணமாக அமையப்போகின்றது என்பதுதான் ஆய்வாக இருக்கு. ஜோ பைடனுக்கு ஏதாவது விளங்குமா? அவர் இறந்து போன ஒருவரே உயிருடன் இருக்கின்றீரா என்று கேட்டவர், எனவே தன்னுடைய மகனின் விவகாரத்தில் அவர் கையெழுத்து வைக்க அவர் சரியான நிலையில் தான் இருந்து வைத்தாரா என்ற கேள்விகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அதேவேளை எதிர்வரும் 2028 நடைபெற இருக்கின்ற அதிபர் தேர்தலில் டெமோக்ராட் கட்சியில் இன்று வரை ஒரு ஆளுமை உள்ள தலைவர் இல்லாமலே இருக்கின்றது. இப்பொழுது சிரியாவில் நடைபெறுகின்ற போர்க்களத்தில் இதுவரை கிடைத்திருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தகவலின்படி 50,000 பேர் வாழிடங்களை விட்டு தலைதெறிக்க ஓடியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போரில் இதுவரை 457 பேர் மரணமடைந்து 72 சிவிலியன்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இன்றைய மதிய செய்திகள் சூடாகி இருக்கின்றன. இவர்களில் யார் உலக மக்களுக்கு அமைதியை தரப்போகின்றார்கள் என்றால் எல்லோருமே தங்களுடைய இருத்தலுக்கும் தங்களுடைய சுயநலத்திற்குமாக செல்வது போன்ற ஒரு காட்சி படிமமே இந்த செய்தியில் இருக்கின்றது. ஆனால் இவர்களை எல்லாம் வீழ்த்தி காலம் ஒரு நல்லதொரு வழியில் சென்று உலக மக்களுக்கு சிறந்ததொரு அமைதியை தருவதற்கான வழியில் 21ஆம் நூற்றாண்டு நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நிலவத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.